இப்போ நான்காம் இடம் மாந்தியோடு தொடர்பு பெற்றிருந்தாலும், நான்காம் அதிபதி மாந்தியுடன் சேர்ந்திருந்தாலும், நாலாம் இடத்தில் ஒரு நீச்ச கிரகம் அமைந்திருந்தாலும் அந்த வீடு வசிக்கக்கூடிய அமைப்பு என்பது வாஸ்து ரீதியான குறைபாட்டில் அமைப்பாக உள்ளது என்பது அர்த்தமாகும். இதை தாண்டி சனி சந்திரன் ரெண்டு பேருமே நீச்சம் அடைந்திருந்தாலோ, இருவரில் ஒருவர் கேதுவோடு சேர்ந்திருந்து அல்லது மாந்தியின் தொடர்போடு நெருக்கமாக இருந்திருந்தாலுமே நிச்சயம் அங்கு வாஸ்து குறைபாடு நிச்சயம் அடி அதிக அளவில் இடம்பெற்றுள்ளதாகவும் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய பாவகம் என்பது பதினொன்றாம் இடம்தான். பதினொன்றாம் இடம் எந்த விதத்திலும் கெடாமல் இருந்து பதினொன்றாம் அதிபதியுடைய தசாபுக்திகள் நடைமுறையில் இருந்தாலோ அல்லது கோச்சாரத்தில் பதினொன்றாம் இடத்தில் குரு சென்று கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வாஸ்து ரீதியான நிவர்த்தி முறைகள், வழிபாடு முறைகள், சரி செய்து கொள்ளக்கூடிய சின்ன சின்ன நிவர்த்திகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை மாற்றி அமைத்து உங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றும். எந்த விதத்திலும் சூரியன் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உள்ள சந்திரனுக்கோ லக்னத்திற்கோ ஆறு எட்டு பனிரெண்டு மற்றும் மூன்றாம் பாவகத்தில் இருக்கும்போது வாஸ்து ரீதியான சரிபார்ப்பு வேலைகளை செய்யாதீங்க. அப்படி செய்யும்போது அது மீண்டும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்களுக்கோ அல்லது தலைமை அமைப்புகளில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அமைப்புகள் அந்த மூத்தவர்களை அது நிச்சயம் பாதிக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு செயல்படுத்துவது தான் நல்ல பிராப்தத்தை உங்களுக்காக ஏற்படுத்தி கொடுக்கும். வாஸ்து ரீதியான விஷயங்களை சரி செய்வதற்கான அத்தனை அமைப்புகளுமே நம்ம சுய ஜாதகத்தில் நிச்சயம்.